ஒரு 5 லைன் போட்டு கொண்டு வந்திருக்கேன். 1 2 3 4 5 6 7 லைன்ஸே போட்டுட்டேன். இப்போ நான் அந்த ஏணிப்படி முடிச்சு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே ஏணிப்படி முடிச்சேன் நம்ம எப்படி ஃபினிஷ், அதாவது செகண்ட் லைன் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு காமிக்கிறதா இருந்தேன். இப்போ அது எல்லாமே கடந்து வந்துட்டேன். அதனால் இங்கே செகண்ட் லைன் எப்படி நீங்கள் ஃபஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணாலும் செகண்ட் லைன் இப்படி தான் ஃபினிஷ் பண்ணுவீங்க. அதுக்காக நான் இந்த இடத்த காமிக்கிறேன். இப்போது செகண்ட் லைனுக்கு நம்ம என்ன செய்யணும், செகண்ட் லைனாக இருந்தாலும் சரி எந்த லைனாக இருந்தாலும் சரி ஏணிப்படி முடிச்சு நீங்கள் மேலே ஏறி கொண்டு வரும்போது இதே மெத்தடில் டேர்ன் பண்ணுங்கள். இது நான் போன தடவை காட்டின மெத்தட்லேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது சாந்தா மேம் சொல்லி கொடுத்தது. இப்போ நான் எப்படி டேர்ன் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் ரொம்ப பொறுமையாக கவனிங்க. தனியாக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி நம்ம கொண்டு வந்து மேலே எடுத்துட்டோமா. இப்போ நமக்கு ஒன்று போல் வந்துருச்சு, சேர்ந்துருச்சு, இவ்வளோதான். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த wire எடுத்து ஆக்சுவலாக நம்ம என்ன செய்வோம், ஏணிப்படி முடிச்சல இந்த wire இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயரை நம்ம இப்படியே இங்கே கொண்டு வந்து இப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவோம். மேலே பார்க்க இது வந்து ஏறு வரிசையில் போகும். இது வந்து பின் பக்கமாக, இது முன் பக்கமாக போகிற மாதிரி, இது பின் பக்கமாக போகிற மாதிரி. இப்போ இதே வயரை நம்ம இப்படியே டேர்ன் பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்படி வரும் wire வந்து நமக்கு இப்படி வெளியே பின் பக்கமாக வந்து அதுக்கப்புறமா முன்னாடி கொண்டு வந்து நாட் போடுறோம். இது எதுக்காக இப்படி நாட் போடுறோம் அப்படின்னா, அந்த கையில் உரசாமல் இருக்கும். ஏணிப்படி முடிச்சில் பார்த்தீங்கன்னா கை உரசுறாப்புல அப்படியே மடங்கி மடங்கி வரும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மடங்கி மடங்கி வருது. அந்த இடம் நமக்கு கை உரசுற மாதிரி இருக்குமா, சாந்தா மேம் சொன்னது இது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும், இப்படி நம்ம மடக்கி வச்சு போட்டோம் அப்படின்னா இந்த முடிச்சு இப்படி மேலே பக்கம் வருது பாருங்க. இப்படி மேலே பக்கம் வரும்போது கை மடக்காது, அந்த கையில் உரசாது, நீட்டாக இருக்கும். அந்த இந்த பக்கத்தில் வந்து ஷைனிங் பிளேஸ் வர்றதுனால நமக்கு கையில் உரசாது வைக்காது, கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த முடிச்சு நமக்கு ஏணிப்படி முடிச்சு இங்கே பார்க்க வரும், ரிவர்ஸில் வரும். இது நம்ம ஃப்ரண்ட்டில் இப்படியே போட்டுட்டு போகணும். இதுக்கு முந்தி உள்ள கூடைகளை நான் காமிச்சிருப்பேன். இந்த ஏணிப்படி முடிச்சு இப்படியே ஏறு வரிசையில் போகும், இது பின் பக்கமாகவே போகும். இதுக்கடுத்து நம்ம நார்மலாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோமோ அதே போல் அடுத்து என்ன நாட் வருமோ அதை போட வேண்டியதான். இந்த கூடை முழுக்க நீங்கள் அப்படி தான் போட்டுட்டு போடணும். நான் கொஞ்சம் தூரம் வளர்த்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. எந்த இடத்துல நீங்கள் ஆரம்பித்தாலும் இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி மேலே கொண்டு வாங்க. First line, second line, third line, எந்த லைன்லான்னு சரி உங்களுக்கு ஆர்டர் இப்படி தான் வரும்.
இப்போ நம்ம செகண்ட் not போட்டுட்டோம். அடுத்து நார்மலாக நம்ம தேர்ட் not போட்டு அப்படியே சுற்றி கொண்டு வந்து அந்த லைன் முடியும் போது இங்கே வந்து முடியும் போது மறுபடியும் என்ன செய்யணும், இந்த நாட்டை நம்ம இப்படி உழைச்சி விட்டுட்டு திரும்ப ரன்னிங் ஒயரை உள்ளே கொடுத்து வெளியே எடுத்து பின்பக்கம் வழியாக இந்த பக்கமாக இப்படி பின்பக்கம் வழியாக கொண்டு வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்து அதுக்கப்புறமா அந்த ஒயரை வச்சு இதில் நம்ம நாட் போடணும். நாட் போட்டு அடுத்தாப்புல நம்ம ஒரு லைன் ஸ்டார்ட் பண்ணணும். இப்படியே நீங்கள் கூட முழுக்க ஃபினிஷ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நான் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி கூட முழுக்க போட்டு கொண்டு வரலாம். நீங்கள் எத்தனை லைன் போடுறீங்களோ அத்தனை லைனுக்கும் இதே மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஏணிப்படி முடிச்சு ட்ரை பண்ணிட்டீங்க ஒரு கூடையில் அப்படின்னா ஃபுல்லாக ஃபினிஷிங் வர நம்ம அந்த ஏணிப்படி முடிச்சே தான் ஃபினிஷ் பண்ணணும். ஊடையில் வந்துட்டு ஐயோ எனக்கு ஏணிப்படி முடிச்சு வரலையே அப்போ நான் நார்மலாக போடுறேன் அப்படின்ட்டு போடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வரலை அப்படின்னா வயர்ஸை நீங்கள் கட் பண்ணிடுங்க. இந்த wire கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா, ஒரு லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த லைன்லேருந்து நீங்கள் அந்த மாதிரி நார்மலாக போட்டு கொண்டு வரலாம். ஏணிப்படி முடிச்சு வரலைன்னா சொல்கிறேன், ரொம்ப பெஸ்ட் மெத்தட் இது, ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். வீடியோவை ஒரு தடவைக்கு 4 தடவை பொறுமையாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லா அழகாக போட்டுருவீங்க. இந்த முடிச்சு இங்கே பார்க்க வரும். நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் இங்கே பார்க்க போகும், ரைட் சைடில் போகும், இது லெஃப்ட் சைடில் போகும். லெஃப்ட் சைட் பக்கமே ஏறி வரும், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பக்கம் வர்றதுனால ஷைனிங் சைடு வர்றதுனால சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணால் கூடையும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு உள்ள நீட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட் வச்சு நீங்கள் ஃபுல்லாக கூட முழுக்க ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் ஒரு லைன் மட்டும் ப்ளூ கலர் ஜாயின் பண்ணியிருக்கேன். கலர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இதே மெத்தடு தான். ஒயரை கொஞ்சம் விட்டுட்டு ஒரு 3 இன்ச் விட்டுட்டு அதுக்கு அடுத்தாப்புல நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு லைன் அந்த ப்ளூ கலர் வேணால் அடுத்து ஒரு இங்கே 4 லைன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து ஒரு 4 லைன் போட்டு ஒரு ப்ளூ கலர் லைன் போடும்போது ஒயர்ஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வேணால் காமிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியலைன்னா அடுத்த ஸ்டெப் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி போகலாம். இதே மெத்தடில் நீங்கள் கூட முழுக்க போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். ஈஸியாக ஃபினிஷ் ஆகிடும். தேர்ட் லைன் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் என்ன செய்யப்படும், அதே ஏணிப்படி முடிச்சு போடப்போம். இது ரிவர்ஸில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போட்டோமோ அதே போல் தான். இருந்தாலும் செகண்டில் உங்களுக்கு காமிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் காமிக்கிறேன். இப்படி பக்கத்தில் வச்சு நல்லா இழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும், இந்த ஒயரை திருப்பி உள்ளே இருக்கிற ஒயரை திருப்பி இதில் நம்ம போட்டிருக்கோம். இந்த நாட் நமக்கு கரெக்டாக இதில் ஃபினிஷ் ஆகிருக்கு. திருப்பி கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம போடணும்.
அவ்வளோதான், ஈஸியாக போட்டுடலாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மறுபடியும் அந்த செகண்ட் லைனை காமிக்கிறேன். இனிமேல் நம்ம வழக்கம் போல் கண்டினியூ பண்ண வேண்டியதான். நாட் நமக்கு இந்த பக்கமாகவே வருது பாருங்கள். அந்த ஏணிப்படி முடிச்சு இந்த சைடாகவே வளர்ந்து வரும். கொஞ்சம் தூரம் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இப்போ நாலாவது லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி நம்ம கொண்டு வந்து ஃபோர்த் லைனு இதே போல் இப்போ நம்ம எப்படி ஃபினிஷ் பண்ணோமோ அதே போல் ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலே நம்ம நாட் போடாமல் அப்படியே அந்த வயரை கட் பண்ணி விட்டுறணும். ஒரு 4 இன்ச் விட்டுட்டு கட் பண்ணணும். நான் உங்களுக்கு கட் பண்ணும்போது காமிக்கிறேன். 4 லைன்ஸ் நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த வயரை லாஸ்ட்டாக முடிக்கிறோம். ரன்னிங் வயரை கொண்டு வந்து இதில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி விடணும். இப்போ நம்ம ரன்னிங் வயரை கட் பண்ண முந்தி இதே போல் நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். அதுக்கடுத்து நமக்கு அடுத்த கலர் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ண விரும்பினால் நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள், இல்லை ஜாயின் பண்ணலை அப்படின்னா வேண்டாம், அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணி போகலாம். இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் விட்டுட்டு கட் பண்ணணும். அடுத்த ஒயர் நம்ம இப்போ ஜாயின் பண்ணணும். இந்த ஒயரை நம்ம உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். ஃபினிஷ் பண்ண ஒயரை அப்பப்போ சொருகி விட்டால் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சொருகி விட்டுருவோம். இன்னும் ஒரு 4 லைன் சொருகி விட்டுறணும். இதுக்கடுத்து நம்ம மறுபடியும் என்ன செய்யணும், வேறு ஒயர் ஜாயின் பண்ணுறோம். வேறு கலர் ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணுறதுக்கு ப்ளூ கலர் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இவ்வளோ தூரம் விட்டுக்கோங்க. ஒரு 4 இன்ச் அல்லது 5 இன்ச் கிட்ட விட்டுட்டு நார்மல் நாட்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து box knot. இப்போ இதை அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு வரணும். இந்த வயரை லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யணும், உள்ளே சொருகி விட்டுறணும். இதை நீங்கள் இப்படி கொண்டாந்து மேலே வச்சும் இந்த சைடாக கொண்டாந்து சொருகி விட்டுறணும். லாஸ்ட்டாக வரும்போது நான் காமிக்கிறேன். ஒரு லைன் நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது இதே போல் இப்போ நம்ம எப்படி வயர்ஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணோமோ அதே போல் வயரை நம்ம என்ன செய்யணும், கட் பண்ணிவிட்டு திரும்ப அடுத்த கலர் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி திரும்ப ஒரு ரவுண்ட் கொண்டு வரணும். இப்போ நம்ம வயர் இதில் கட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எல்லோ கலர் சொருகி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இதே போல் தான் இந்த ப்ளூ கலர் வயரையும் நம்ம சொருகி விடணும். இந்த வயரை இந்த லைன் போட்டு கொண்டு வருவோம் பாருங்கள், அப்போ போல் இந்த வயரை இப்படி உள் பக்கமாக சொருகி விட்டுறணும். இந்த ஸ்டார்டிங் வயர் அப்படி சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளே ஃபினிஷ் ஆகிடும்.
இதில் சொருகி விட்டுருக்கேன் பாருங்கள். இதே போல் நம்ம சொருகி விட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். இனிமேல் நம்ம கூட வளர்க்குறது வரை இந்த ப்ரொசீஜரை கண்டினியூ பண்ணி அப்படியே மேலே வர கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டியதான். ஹைட் நமக்கு போதுமான அளவுக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுறணும். இதோட நமக்கு ஃபினிஷ் ஆகிட்டு இப்போ லாஸ்ட் லைனாக நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த வயரை நம்ம எப்பவும் போல் லூஸ் பண்ணிவிட்டு உள் பக்கமாக கொண்டு வந்து அதுக்கடுத்து கட் பண்ண முந்தியும் நீங்கள் இதே போல் பண்ணலாம், அல்லது கட் பண்ணிட்டும் பண்ணலாம். முடிஞ்சது நமக்கு. இதோட நமக்கு லைன் ஃபினிஷ் ஆகிட்டு இந்த வயரை நம்ம என்ன செய்யணும், உள் பக்கமாக சொருகி விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு இன்னும் ஹைட் வேணும்னாலும் கூட்டிக்கோங்க, ஆனால் wire கரெக்டாக இருந்திருக்கு. இதில் 17 லைன்ஸ் போட்டிருக்கேன். 17 லைனுக்கு கரெக்டாக வந்திருக்கு. வயரை நம்ம இப்போ உள்ளே சொருகி விட்டாச்சு. இதே போல் மீதம் இருக்கிற வயர்ஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சொருகி விட வேண்டியதான். பாதி wire கட்டையாயிடுச்சு, கொஞ்சம் wire மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஒரு லைன் மடக்கி சொருகி விடணும். போன கூடையில் நான் ஒரு லைன் விடாமல் சொருகியிருப்பேன், இதில் நான் ஒரு லைன் மடக்கி சொருகுவேன். இப்படி நம்ம ஒவ்வொரு லைன் மடக்கி மடக்கி சொருகி விடணும். இதில் நமக்கு எந்த பக்கம் கரெக்டாக வருதோ அந்த பக்கமாக வச்சு சொருகுங்க. ஏன்னா இது நாட் மாற்றி மாற்றி வரும் பார்த்தீங்களா, அதனால் எந்த பக்கம் வாகாக இருக்கோ உங்கள் கை வாகுப்படி சொருகி விடுங்க. இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப இந்த பக்கமாக சொருகணும். ஒரு லைன் மட்டும் நான் சொருகி காமிச்சிருக்கேன். மீதமுள்ள வயர்ஸ் எல்லாம் நம்ம இதே போல் சொருகி முடிச்சிட்டோம்னா ஃபினிஷ் ஆகிடும். ஓகே, இப்படியே நம்ம ஒரு 4 லைனுக்கு சொருகி விட்டோம்னா போதும். இப்படி எல்லா வயர்ஸையும் நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஹேண்டில் போடுறது பார்ப்போம். நம்ம எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். 17 lines 2 4 6 8 10 12 14 16 17, மொத்தமாக 17 லைன்ஸ் நான் போட்டிருக்கேன். இந்த ஹைட் எனக்கு போதுமானதாக இருக்குது, அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்னும் வேணும்னாலும் நீங்கள் ஹைட் போட்டுக்கலாம், ஆனால் ஒயர்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஒயர்ஸ் இருந்தது அப்படின்னா, கூடுதலாக இருந்தது அப்படின்னா கூட ஒரு லைன் கூட நீங்கள் வளர்த்துக்கலாம். இந்த ஹைட் நமக்கு போதும். இனிமேல் நம்ம இது முடிச்சுட்டு ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கூட முழுக்க நம்ம உள்ள எல்லா வயர்ஸையும் சொருகி விட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கடுத்து இந்த வயர்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுற வேண்டியது. இதோட நமக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
லஞ்ச் பேஸ்கெட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வாட்டர் கேனும் ஒரு டிஃபன் பாக்ஸும் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஹைட் ஒரு வேளை காணாதுன்னு தோணுச்சுன்னா கூடுதலாக கூட 2 லைன் வளர்த்துக்கலாம். ஆனால் இதுவே இந்த பேஸ்க்கு நமக்கு இந்த ஹைட் போதுமானதாக இருக்கும். நம்ம சென்டரில் நார்மல் not போட்டு தான் வளர்த்துருக்கோம், எந்த வித்தியாசமும் தெரியல பாருங்கள். உங்களுக்கு சைடில் மட்டும் இந்த ஒரே ஒரு ஹோல் மட்டும்தான் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஒன்று போல் வந்துடும். இது ஒரு சிஸ்டர் போட்டு காமிச்சிருந்தாங்க, அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. சென்டரில் ஒரு லைன் வர மாதிரி போட்டு காமிச்சிருந்தாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை அவங்க பேர்.